தீர்க்க 2 பெருக்கல் square root of x by a plus 3 பெருக்கல் square root of a by x is equal to b by a plus 6a by b. Okay, so கணக்கு பார்க்கறது தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, பட் ரொம்ப சிம்பிள். இங்கே நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே square root of x by ஏன்னு இருக்குது, இங்கே square root of a by x, அதாவது இதனுடைய தலைகீழியாக இருக்குது. ஓகே, ஸோ இதை வந்து என்னது நம்ம ஒய்ன்னு எடுத்து நம்ம கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். ஓகே, ஸோ கணக்கை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். சொல்யூஷன். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு லெட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது, y is equal to square root of x by a என்க அப்படின்னு எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த என்கங்கிற பதிலாக தான் லெட்டுன்னு எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம கொடுத்துருக்க கணக்கு என்னவா மாறிடும் அப்படின்னா வந்துட்டு 2y plus 3 by y. ஏன்னா y is equal to square root of x by ஏன்னா 1 பை ஒய்ங்கிறது என்னது square root of a by x. Okay, this is equal to b by a plus 6a by b. Okay, so இப்போ வந்து என்னது இதுக்கு எல்சிஎம் எடுத்தோன்னா என்னது நமக்கு இங்கே y கிடைக்கும், இங்கே 2y square plus 3. So this is equal to இங்கே எல்சிஎம் எடுத்தோன்னா என்னது ab கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது b square plus 6a square. So இப்போ இது இந்த பக்கம் கொண்டு போயிடலாம், இது இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். இங்கே வந்து என்னது ab பெருக்கல் 2y square plus 3, this is equal to y பெருக்கல் b square plus 6a square. இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த ஏபி வச்சு உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். ஸோ இங்கே 2 ஒய் ஸ்கொயர் இருக்குது. So 2ab y square. Okay, so plus இங்கே 3ab. Okay, so minus இந்த டைம் இந்த பக்கம் வந்துடலாம், மைனஸ் ஒய் பெருக்கல் b square plus 6a square is equal to 0. Okay, so இப்போ என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட்டு ஒய் ஸ்கொயர் டைம் எழுதலாம். ஸோ 2ab y square. Okay, அடுத்து ஒய் டைம் எழுதிக்கலாம். So minus y b square. Okay, அதுக்கப்புறம் இங்கே minus 6a square y. Okay, அதுக்கப்புறம் இங்கே constant term plus 3ab is equal to 0. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு இது ரெண்டையும் வந்து என்னது இது ரெண்டையும் பிரிச்சுக்கிறேன் நான். இப்போ இதில் என்னால் முடிஞ்ச டேர்ம்ஸை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். இந்த ரெண்டு டேர்முக்கு எது வந்து பொதுவான டேர்ம்ஸாக இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, பி இருக்குது. ஸோ ஒய்பி பெருக்கல் மீதி என்ன இருக்குது, இங்கே ஒரு ஒய் போயிடுச்சு, ஒரு பி போயிடுச்சு. அப்போ என்னது 2ay Okay, so minus இங்கே வந்து என்னது ஒரு ஒய் ஒரு பி போனது. So minus b. Okay, so இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் 3 இருக்குது, ஒரு ஏ இருக்குது, அதுக்கப்புறம் என்னது ஒய் இருக்குது. ஸோ அது போக மீதி என்ன இருக்குது? சரி, ஒய் எடுக்க முடியாது, ஏன்னா ஒய் வந்து இந்த டைம்ல இல்லை. ஸோ நமக்கு என்னது 3a மட்டும்தான் இருக்குது. ஓகே, ஸோ அது போக என்ன இருக்குது? இங்கே 6ல் 3 வந்ததுனால மீதி இங்கே 2 இருக்கும். இங்கே வந்து என்னது ஏ ஸ்கொயர்ல ஒரு ஏ போனதுனால இங்கே ஒரு ஏ இருக்கும். இங்கே வந்து என்னது ஒய் அப்படியே இருக்கும். ஓகே, ஸோ இந்த ப்ளஸ் வந்து என்னது மைனஸ் பெருக்கல் மைனஸ், ஒரு மைனஸ் வந்ததுனால இன்னொன்று மைனஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது 3a வந்ததுனால இங்கே வெறும் பி மட்டும் இருக்கும். Equal to 0. Okay, so நமக்கு இப்போ என்ன இருக்குது இங்கே 2ay minus B வந்து என்னது காமனாக இருக்குது, ரெண்டு டைம்லேயும் அதை வெளியே எடுத்துடலாம். ஸோ அது போக மீதி என்ன இருக்குது இங்கே பிஒய் வந்து என்னது முதல் டைம்ல இருக்குது, மைனஸ் இங்கே வந்து என்னது 3a இருக்குது. So this is equal to 0. So ரெண்டு நம்பர் பெருக்கும்போது 0 இருக்குதுன்னா கண்டிப்பாக என்னது எய்தர் இது 0 இருக்கணும் அல்லது இது 0 இருக்கணும். So 2ay minus b is equal to 0 அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு இங்கே 2ay is equal to b அப்படின்னு அர்த்தம். So y is equal to b by 2a அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ நம்ம கணக்கில் வந்து இருந்தது எக்ஸ் தான் இருக்குது, நம்ம ஒய் தான் கண்டுபிடிச்சிக்கணும். அதனால இதோட கணக்கு முடியலை. ஸோ இன்னும் ப்ரொசீட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். By minus 3a is equal to 0 அப்படின்னு என்ன அர்த்தம்? By is equal to 3a. So y is equal to 3a divided by, okay, 3a divided by b. Okay, so நமக்கு என்ன தெரியும்? Y is equal to root of x by a அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு தேவை x தான் தேவை. ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது? Root of x by a is equal to b by 2a. இப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ண என்ன ஆயிரும்? இது x by a is equal to b square by 4a square அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே x is equal to b square a divided by 4a square. Okay, so ஒரு a a cancel ஆயிரும். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு ஒரு a ஒரு a cancel ஆயிரும். ஸோ மீதி என்ன இருக்கு இங்கே? X is equal to b squared by 4a. Okay, so இது வந்து என்னது நமக்கு ஒரு சொல்யூஷன். இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த சைடு ப்ரொசீட் பண்ணலாம். இந்த சைடு ப்ரொசீட் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? Root of x by a is equal to 3a divided by b. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? இங்கே ரெண்டு பக்கம் வர போல ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆயிரும்? இது எக்ஸ் பை ஏ அப்படின்னு ஆயிரும். இது வந்து என்னது 9a square by b square. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு இங்கே எக்ஸ் is equal to இந்த ஏ இங்கே போவோம். So 9a cube by b square.
ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். ஸோ இன்னொரு தீர்வு என்னது? 9 a cube by b square, இங்கே வந்து என்னது b square by 4a. So நம்மக்கிட்ட தீர்க்க தான் சொல்லியிருக்கிறாங்க. நாம தீர்க்கும் போது நமக்கு இதுதான் வந்து ஆன்சர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு தான் வந்து என்னது நமக்கு தேவையான தீர்வுகள். இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.